Welcome to Tamil treat. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
இந்திய அளவில் தளபதி விஜய் 1000 கோடியில் பிரமாண்ட கூட்டணி. வாங்க, அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம். தளபதி தற்போது மெர்சல் படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு பிறகு அட்லியுடன் கூட்டணி சேர்ந்து Thalapathy 63 என்ற பிரமாண்ட பட்ஜெட் படத்தில் கால்பந்து வீரராக நடித்து அசத்தி வருகிறார். Thalapathy 63 படத்திற்காக பிரம்மாண்டமான கால்பந்து மைதானத்தை அமைத்து படப்பிடிப்பை பாதுகாப்பாக நடத்தி வருகிறார்கள். இதற்கு முன்பு வெளிவந்த தளபதியின் சர்க்கார் படம் தீபாவளிக்கு வெளிவந்து மிகப்பெரிய வரவேற்பு பெற்று 300 கோடி வசூலை அடைந்து சாதனை படைத்தது. இந்நிலையில் Thalapathy 64 படத்தை யார் இயக்குவார் என்று பேசப்பட்டு வந்த நிலையில் Thalapathy 65 படத்தை பற்றிய மிகப்பெரிய அப்டேட் ஒன்று வெளிவந்துள்ளது. Thalapathy vijay 1000 கோடி பட்ஜெட்டில் பிரம்மாண்டமான சரித்திர படத்தில் நடிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அநேகமாக இந்தியன் பார்ட் 2 படத்தை முடித்த பிறகு சங்கருடன் தளபதி விஜய் இணைவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக இந்த வருட இறுதியில்தான் இந்தியன் பார்ட் 2 படப்பிடிப்பு முடிவடையுமாம். அடுத்த வருடம் 2020ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் படப்பிடிப்பை துவங்குகிறார்கள். இதற்கிடையே Thalapathy 64 படத்தை யார் இயக்குவார் என்று மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே உள்ளது. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், Thalapathy 64 படத்தை யார் இயக்கினால் நன்றாக இருக்கும்? உங்களுடைய கருத்துக்களை உங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.